ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இந்த காயம் வந்தது. அநேகர் என்னை ஏளனமாய் பேசினார்கள், அவமானமாய் பேசினார்கள், வெட்கத்தோடு பேசினார்கள். அது எனக்கு காயமாய் இருந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய சொந்தங்கள் என்னை காயப்படுத்தினார்கள், என்னுடைய நண்பர்கள் என்னை காயப்படுத்தினார்கள், என் தொழிலில் நான் காயப்பட்டிருக்கிறேன், என் வேலை ஸ்தலத்தில் நான் காயப்பட்டிருக்கிறேன். இப்படி அநேக காரியங்களில் காயத்தோடு அனுதினமும் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நான் உன் காயங்களை ஆற்றுவேன், நான் உனக்கு பலன் தந்து உன் காயத்தை ஆற்றி உனக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பேன் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவர் இந்த வார்த்தை எனக்குத்தான், என் குடும்பத்துக்குத்தான், என் பிள்ளைகளுக்குத்தான், என் தொழிலுக்குத்தான், என் ஊழியத்துக்குத்தான் என்று சொல்லி எத்தனை பேர் விருப்பத்தோடு வாஞ்சையோடு பிடித்து கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் விடுதலைகள் சம்பவிக்கும் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் குடும்பங்களை பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்.